அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், சுடுகாட்டில் எதுக்குங்க சிவன் கோயில்னு? நிறைய கோயில்கள் சுடுகாட்டை ஒட்டி இருக்கும். சுடுகாட்டிலே கோயில் உள்ள சுடுகாடெலாம் இருக்குது. திருச்சிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ஓயமாரி சுடுகாடுன்னு காவேரிக்கரை ஓரமாக இருக்குது. அங்கு நிறைய சித்தர்களுக்கு கோயில் இருக்குது. காலபைரவருக்கு அற்புதமான அழகான கோயில் காலபைரவருக்கு. அதேமாரி அங்கே ஹரிச்சந்திரனுக்கும் கோயில் இருக்குது. ஒரு பக்கம் ஹரிச்சந்திரன், ஒரு பக்கம் காலபைரவர். காலபைரவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். அஷ்டமிலலாம் ஏகப்பட்ட கூட்டம், பௌர்ணமிலாம் ஏகப்பட்ட கூட்டம். அந்த காலபைரவியும் ஹரிச்சந்திர மகாராஜா பார்த்தா அவ்வளோ உருக்கமாக இருக்கும். ஏன் தெரியுமா சிவன் அங்கே இருக்கார் சுடுகாட்டில்? சில பேர் கோயிலுக்கே போக மாட்டேன், எனக்கு கோயிலுக்கு போகிறதே பிடிக்காதுன்னெலாம் சொல்லிகிட்டு இருப்பான். ஆனால் அவனெலாம் கூட சுடுகாட்டுக்கு ஒரு நாள் வந்தே ஆகணும். நான் சுடுகாட்டுக்கு போக மாட்டேன்னு யாராவது சொல்ல முடியுமா? அதுக்கான டைம் வரும்போது வந்தாகணும். அப்படி வரும்போதாவது உனக்கு அனுகிரகம் பண்ணுறேன் அப்படின்னா சிவபெருமான் சுடுகாட்டிலும் அமர்ந்திருக்கின்றார். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள்லாம் இறந்து போனால் சுடுகாடு வரைக்கும் போயிட்டு வாங்க. நிறைய பேர் இப்போல்லாம் வர்றதில்லை. ரெண்டு பேர் போகிறான், ஒருத்தர் போகிறான், தனியாக வேனில் தூக்கி போட்டு போயிட்டுருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப தவறு. உற்றார் உறவினர்கள் வேண்டியவர்கள் இறந்து விட்டால் கடைசி வரைக்கும் இருந்து இடுகாடு வரைக்கும் போகணும். ஏன்னா சுடுகாட்டுக்கு போகும்போது ஒரு ஞானம் உண்டாகும். ஆஹா, எப்படியெல்லாம் வாழ்ந்தார், இறந்துட்டார் பார், என்ன வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு ஞானம் உண்டாகும். ஒரு பழமொழி இருக்குது, சுடுகாட்டு ஞானமும் சூழியின் மயக்கமும் அப்போதே வந்து அப்போதே தீரும் என்று ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஆனால் சுடுகாட்டுக்கு போனால் ஒரு ஞானம் வரும். ஆனால் சுடுகாட்டை விட்டு வந்தோன்னா அந்த ஞானம் சில பேருக்கு போயிடுமா, சில பேருக்கு அந்த ஞானம் அப்படியே இருக்கும். அதுமாரி சூழியின் மயக்கம், ஒரு அழகான பொண்ணை பார்க்கும்போது இந்த பொண்ணு இவ்வளோ அழகாக இருக்காளே அப்படின்னு ஒரு மயக்கம் வருமா. அந்த பொண்ணு அந்த பக்கம் போனதுக்கப்புறம் அந்த மயக்கம் தீர்ந்துருமா. அதேமாரி தான் சுடுகாட்டு ஞானம். சுடுகாட்டு ஞானம் எல்லாருக்கும் வேணும். எல்லா மனிதனும் நினைக்கணும், நாம் ஒரு நாள் இறந்துருவோம், இருக்கிற வரையிலும் நல்லது செய்வோம், நல்லபடி வாழ்வோம், எல்லாருக்கும் எல்லாரும் போற்றக்கூடிய நல்லவராக இருப்போம், நம்மால் யாருக்கும் எந்த தீங்கும் இல்லை என்ற சிந்தனையோடு மனிதன் வாழ வேண்டும். அதனால தான் சுடுகாட்டில் கூட சிவன் நடனமாடுகின்றார், ஆனந்தம் நடனமாடுகின்றார். அதனால் அந்த நடராஜ பெருமானை வணங்குங்கள், சுடுகாட்டு ஞானத்தை எல்லாரும் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.